Spotlight நேர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்க தீபா பாஸ்கர். நியூ இயர் பிறந்து நிறைய எதிர்பார்ப்புகளோட நம்ம பிக் பாஸ் என்ன நடந்துச்சு நடந்துச்சுன்னு நீங்க எந்த அளவுக்கு ஆர்வமா இருந்தீங்களோ அதே அளவுக்கு தான் நானும் இருக்கேன். இது வரைக்கும் பிக் பாஸ் சீசன்லேயே வரலாற்றுலேயே இப்படி ஒரு தீர்ப்பை வந்து எதிர்பார்க்கலன்னே சொல்லலாம். எவிக்ஷன்னா ஒருத்தர் அனுப்புவாங்கன்ற ரெண்டு பேரையும் அனுப்புவாங்கன்றது தெரியும். ரெட் கார்டு கொடுத்து அட் அ டைம்ல ரெண்டு பேரையும் தூக்குனது வந்து மிகப்பெரிய தரமான சம்பவம். இது வரைக்கும் வந்து நான் விஜய் சேதுபதி வந்து பேசும்போது நிறைய இடத்துல அவரை திட்டியிருக்கேன், நிறைய இடத்துல வந்து நீங்க பண்ணது தவறு சார் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கேன். பட் இந்த ஒரு விஷயத்த சோசியல் மீடியாவும் சரி சமூகத்திலையும் சரி யாரெல்லாம் பிக் பாஸை பார்க்காதவங்க கூட கொண்டாடுறாங்க. அப்படி ஒரு தரமான சம்பவம் நம்ம விஜய் சேதுபதி பண்ணியிருக்காரு. அதாவது ஸ்டார்டிங்ல இருந்து பாத்தீங்கன்னா இது ஒரு ஃபர்ஸ்டே வந்து ரெண்டு பேரும் ஒரு நெகட்டிவ் ட்ராக்காக தான் இருந்தாங்க. யாரை சொல்றேன்னு தெரியும், நம்ம கம்ருதீன் பார்வதி தான். ஏன்னா வேற யாரை பத்தி இந்த இடத்துல பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லாத அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்க அவங்க தான். ஸோ நார்மல் ஒரு கண்டஸ்டண்டா ரெண்டு பேரும் தனித்தனியா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ள வந்தாங்க ரெண்டு. நம்ம பார்வதி அது ஒரு நீலாம்பரி மாதிரி, இங்க தட்டினா அங்க வலிக்கும், இங்க தூக்குனா இப்படி தூக்கலாம் அப்படின்னு ஸ்கெட்ச் போடுற ஆளு. ஸ்கெட்ச் போட்டு காதல் வலையில நம்மள கம்ருதீனா உள்ள இழுத்தாங்க. இழுத்துட்டு உள்ளேயே கசமுசாலாம் பண்ணியிருக்கு, அவ்வளோ விஷயம் வந்திருக்கு, நாய் நிறைய வாட்டி குழஞ்சிருக்கு. இது இல்லாம இந்த பிக் பாஸ் வரலாற்றிலேயே மைக்க மாட்டு மைக்க மாட்டு மைக்க சரியா போடுன்ட்டு பிக் பாஸ் மட்டும்தான் அதிக அளவுல சொல்லியிருக்காரு. அதுவும் கம்ருதீனையும் பார்வையும். கம்ருதீன் கூட அவர் ஒழுங்கா போட்டிருந்தாலும் பாரு அவளோட அந்த கம்ருதீன் போட்டிருந்த அந்த மைக்கை கழட்டி சீக்ரெட்டா பேசுறது, ஒளிச்சு வச்சு பேசுறது, மறைச்சு வச்சு பேசுறது, இதெல்லாம் எல்லாமே வந்து ஒரு அளவுக்கு தாங்க. ஓகேவா? நீ என்ன பண்ணாலும் நம்ம சொல்ல முடியும், எடுத்து எடுத்து ஒவ்வொரு நேரமும் சொல்ல முடியாது. அதையும் சொல்லிட்டாங்க. அதுவும் நம்ம இதுக்கு முன்னாடி இருந்த சீசன்லாம் நம்மளும் திட்டிட்டோம், ஏன்பா இப்படி பண்றீங்க விஜய் சேதுபதி சார் கேட்க மாட்டீங்களா, உங்களுக்கு பேசிக் மைண்ட் இல்லையா, இதுவே நம்ம கமல் சார் இருந்தாலும் அப்படியே சட்டையை பிடிச்சி தூக்கி வெளியே அடிச்சிருப்பாரு அப்படின்ட்டு. அவரும் வந்து சரி ஏதோ பொண்ணு பொண்ணு நம்ம ரெட் கார்டு கொடுக்க கூடாது, வெளியே போனா வாழ்க்கை போயிடும் அப்படி இப்படின்ட்டு அடக்கி ஒடுக்கி பார்த்துருக்காங்க. ஆனா ஒரு கட்டம் வந்து எல்லை மீறி போனவனை அது வந்து நடுவுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கமருதீன் வந்து தெளிவா புரிஞ்சிருச்சு. இவ வந்து இவளுக்கு ஒரு காரியம் ஆகணும்னா எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு கூட போவா, அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் குழந்தையா இருக்கட்டும், அவளோட வேலை வந்து நடக்கணும் அப்படின்னா எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போவா அப்படின்னு தெரிஞ்சு ஒதுங்கிதான் இருந்தாப்புல. அப்புறம் அந்த பால் கேமு, இந்த ஃபைனல்ல அந்த டிக்கெட்டு, இந்த கேம்ல எல்லாம் வந்து மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே க்ளோஸ் ஆகுறாங்க. க்ளோஸ் ஆனதும் இல்லாம இவரே போய் வாலண்டியரா நம்ம பார்வதி கிட்ட போய் தோப்பு கண்ணெல்லாம் போட்டு சாரி பேபி சாரி சாரி என்னால வாலண்டியரா போய் அது வந்து என்ன சொல்லுவாங்களே, வேலியில போற ஓனாவை இவராவே எடுத்துக்கிட்டு அது போயிடுச்சு. கூப்பிட்டு வேட்டிக்குள்ள விட்டுட்டு குத்துதே கொடையுதேன்னா இப்ப பாரு சட்டையை பிடிச்சி உன்னை ரெட் கார்டு கொடுத்து கூப்பிட்டாங்களா? அசிங்கமா இல்ல? அந்த கார் டாஸ்க்ல என்னென்ன வார்த்தைகள், ஒரு கண்டஸ்டன்ட் எவ்வளவு நேரம் நீங்க தாக்கு பிடிச்சி இருப்பீங்கன்றது மட்டும் தான் டாஸ்க்கு. இதுக்கு முன்னாடி போன சீசன்லயும் ஸ்நேகன்லாம் இருந்த சீசன்லயும் வந்து இதே கார் டாஸ்க் வச்சிருந்தாங்க நம்ம பிக் பாஸ்ல. ஆனா தேவையில்லாத வார்த்தைகள், அந்த அந்த சாண்ட்ராவை வந்து எந்த அளவுக்கு டெம்ட் ஏத்தணும், எந்த அளவுக்கு வந்து கோவப்படுத்தணும், வல்கரா செருப்பால் அடிப்பேன், பொறுக்கி, என்னென்ன வார்த்தை. அது வந்து நம்ம நேரடியா திட்டுறதுன்னு ஒண்ணு இருக்கு, இங்க ஏத்தி விட்டு அவன் மூலியமா திட்டுறதுன்னு ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா? அதை வந்து பக்காவா பண்ணுச்சு. பாரு வந்து சாதாரண ஆள் இல்ல. நம்ம வினோத் வந்து அவ்வளவு தூரம் சொல்றாப்ல, டேய் நண்பா நான் சொல்ற கேளு, அவ கூட சேராதரா போவாதரா அப்படின்னு சொல்ல சொல்ல கேட்காம ஒரு காதல் மயக்கம் ஏதோ ஒரு ஃபர்ஸ்ட் நம்ம காஜின்னு சொல்லிட்டு இருப்போம். இப்ப காஜி இல்ல, அவன் வந்து ஆஹ் கமருதீனுக்கு வந்து அம்மா அப்பா இல்ல, அந்த அளவுக்கு ஃபேமிலி ரிலேஷன் இல்ல, ஏதோ ஒருத்தவங்க கேர் பண்ணிக்கிறாங்கன்னு ஏதோ ஒரு வகையில அக்செப்ட் that out. ஆனா அதை வந்து கேமா யூஸ் பண்ணி அவன் எங்கெல்லாம் இவ கை நீட்டுற அளவுக்கு எல்லாமே வந்து ட்ரிகர் பண்ணி பண்ணி இந்த சண்டை இந்த அளவுக்கு பண்ணி எட்டி உதைச்சா பாருங்களேன், அந்த காலெல்லாம் விளங்காம தான் போகும். நிஜமா சொல்றேன். கதவை திறந்து அதை எட்டி உதைச்சி திட்டி அந்த முடிச்சு அவளை வெளியே தள்ளிட்ட பிறகு ஒரு போஸ் கொடுத்து வந்து நின்றுச்சு பாருங்களேன். அந்த போஸ்ல எவனா இருந்தாலும் நான் இப்படிதான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி இருந்தது. நினைச்சதை சாதிச்சுட்டான்னு தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வந்து வல்கரா இருந்தது. இதே சமயத்துல வந்து நம்ம பாராட்ட வேண்டிய முக்கியமான மூணு பேர் யாருன்னு பாத்தீங்கன்னா வினோத், விக்ரம், அப்புறம் சபரி. அவங்களோட கேம் போனாலும் பரவாயில்ல, ஒருத்தவங்க வந்து ஃபிக்ஸ் வந்துருச்சு அவங்களுக்கு, சாண்ட்ராக்கு ஃபிக்ஸ் வந்துருச்சு, சக போட்டியாளர் அப்படின்ற அந்த ஒரு மனிதாபிமானத்துல அந்த மூணு ஆண்களும் தூக்கிட்டு ஓடுறது, அந்த பதறது, அதெல்லாம் பார்க்கணுமே. நிஜமாவே சொல்றேன், பெரிய ஹேண்ட்ஸ் ஆஃப் அவங்க மூணு பேருக்குமே. மிகப்பெரிய நல்ல விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நடக்கணும்னு என்னுடைய விசுவாசம் சொல்லிக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நம்மளோட ப்ரோக்ராம்லயே ஃபர்ஸ்ட் விஜய் சேதுபதி பேசினதே இந்த மூணு பேரையும் வந்து பாராட்டினதுதான். சரி, நம்ம வழக்கம் போல நம்ம ரெட் டாஸ்க் வந்துடலாம். ரெட் கார்டு வந்து இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பிரதீப்க்கு கொடுத்துருந்தாங்க, செய்யாத தவறுக்கு கொடுத்துருந்தாங்க. அதுக்கு மக்களிடையே பெரிய கண்டனம் வந்துச்சு. சோசியல் மீடியால எல்லாருமே வந்து நம்ம உலகநாயகனை தாழ்ச்சியே எடுத்துட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனா நம்ம ஒவ்வொரு வாட்டியும் சொல்றோம், கம்ருதீன் வந்து இந்த மாதிரி பண்றாரு, ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புங்க, பார்வதி இப்படி பண்றாள், ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புங்கன்னு நம்ம வந்து ஒவ்வொரு வாட்டியும் வீடியோ வந்து பார்த்து பார்த்துட்டு அவங்க பண்ற தவறுகளை எடுத்து சொல்லுவோம். ஆனா இந்த வாட்டி ரெண்டு பேரையும் அட் அ டைம்ல தூக்கி விசிறி அடிச்சாங்க பாருங்க. பெரிய விஷயம், மிகப்பெரிய பெரிய விஷயம். அந்த ரெட் கார்டு நீங்க நீ என்னப்பா நீ வெளியே போனா உனக்கு என்ன உங்க அக்கா ஆரத்தி எடுப்பாங்களா, பாராட்டு மழை வைப்பாங்களா? ஐயோ, இந்த டைம்ல வந்து எனக்கு பார்வதியோட அம்மாவை நினைச்சு ஒரே சிரிப்பு. ஒரு உள்ள வரும்போது ஒரு பாட்டு ஒண்ணு பாடின பாரு கொய்யால, உனக்குலாம் வந்து பொண்ணை ரொம்ப அழகா வளர்த்துருக்கம்மா, சூப்பர் பொண்ணு. எவன் கட்டுறானோ அவன் செத்தான் அன்னிக்கே. என்ன ஒரு பொண்ணு பா. அவளும் வாழ மாட்டா, கூட இருக்கவனையும் வாழ விட மாட்டா, சுத்தி இருக்கவங்களை யாரையுமே நிம்மதியா இருக்க மாட்டா. இதனால தெரிஞ்சதால என்னவோ பார்வை வந்து அப்பவே வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. அந்த அம்மா வந்து இங்க சிங்கிளா தனியா ரூம் எடுத்து தான் தங்கி இருக்காங்க. கேட்டா இண்டிபெண்ட் உமன்ட்டு ஒரு பேர். அடியே நீ பண்ற மானங்கெட்ட வேலைக்கு தான் உன்னை வந்து வீட்டை கழுத்தை பிடிச்சி வெளியே அனுப்பிட்டாங்க. அதுக்கு இண்டிபெண்ட் உமன்ட்டு இல்லை. உன்ன நிறைய சொல்லலாம். சாணிய நம்ம கம்ருதீன் சொன்னாப்புல சாணிய செருப்புல முக்கி அடிச்ச மாதிரி தான் சொன்னதே நம்ம வினோத்துன்ட்டு. அது உண்மைதான், அது அப்படியே விட்டுறக்கூடாது. அந்த செருப்பு எடுத்து உன் கன்னத்துல அரைஞ்சிருக்கணும். என்ன ஒரு ஆட்டிடியூட். எல்லாரும் வெளியே போகும்போதெல்லாம் சிரிச்சு கிரிச்சு ஒரு பில்டப் பண்ண பாரு. இப்போ நீ பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போகும்போது ஒரு ஈ காக்கா கூட எட்டி பார்க்கல. ஆனா திவ்யா திவ்யா சொன்னாங்களே, திவ்யா வெளியே போடின்ட்டு எங்க போவ, அவ்வளவுதான், உன்னை வெளியே அனுப்பிட்டாங்க. ரெட் கார்டு கொடுத்து தரமான சம்பவம் இது. வந்து நானும் கூட எதிர்பார்க்கல. வழக்கம் போல நம்ம விஜய் சேதுபதி வந்துட்டு இந்த மாதிரி கம்ருதி நீங்க இப்படி பண்ணியிருக்க கூடாது, பாரு நீ இப்படி பண்ணது தப்புமா சொல்லும் அப்படின்னு சொல்லுவாருன்னு பார்த்தேன். சூப்பரான முடிவு. அந்த சொல்லி முடிச்சோன்னா அந்த ஆடியன்ஸோட கிளாப் பார்க்கணுமே. ஹிந்தி விட்டுருங்க, மலையாளம் விட்டுருங்க, தெலுங்கு விட்டுருங்க, நம்ம பிக் பாஸ் என்னென்ன லாங்குவேஜ்ல எல்லாம் போச்சோ எல்லாத்தையும் விட்டுருங்க. ஹிந்தியெல்லாம் வேற மாதிரி ஸ்டேஜ் தான், சில விஷயங்கள் ஓப்பனாவே நடக்கும், எல்லாம் ஒத்துக்கிறேன். ஆனா இந்த மாதிரி ட்ரிகர் பண்ற ஒரு தில்லாலங்கடி கேடி பார்வதி, உனக்கு இதுக்காகவே ஒரு ஆஸ்கர் அவார்டு இல்லாம அதுக்கும் மேலேயும் உனக்காக உற்பத்தி தான் பண்ணணும். வாய் அது வாயை பார்த்தாலே அது சாண்ட்ரா வந்து சொல்ல சொல்ல வந்து எனக்கு சந்தோஷமா இருந்தது. அவளை திட்டும் போது, திவ்யா திட்டும் போது நம்மளே நம்ம மனசார திட்டுற மாதிரியே இருக்கு. வெளியே போடி, ஆரம்பத்துல இருந்து உன்னை சொன்னேனே அவன் கூட சேராத சேராதன்னு. அதாவது சில பேர் வாக்கு பலிக்கும்னு சொல்லுவாங்க பாருங்க. சுத்தி எல்லாம் இருந்தவங்க எல்லாருமே கம்ருதீனா ஒரு ஏதோ ஒரு வகையில ப்ரொடெக்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. அது சபரியா இருக்கட்டும், திவ்யாவா இருக்கட்டும், எல்லாருமே. ஆனா அவர் ஒரு காதல் மயக்கத்துல இருந்ததுனால எதுவுமே கேட்காம பாரு பாருன்னு காமிச்சு கடைசியில பாத்தியா அப்படின்னு காமிச்சு சட்டையை பிடிச்சி வெளியே தூக்கி போட்டாங்களா. என்ன ஒரு ஆணா இருக்கிறதுனால இந்த பேர் வந்து எப்பவுமே இருக்கும். இது ஒரு ஆறாத வடுன்னே சொல்லலாம். அவங்க நினைச்சுக்கலாம் ரெட் கார்டு தானே கிழிச்சு போட்டு போலான்னு. ஆனா ரெட் கார்டுன்றது அவ்வளோ ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அவங்களோட நடத்தை அவங்களோட நடத்தை தவறுன்றதை சுத்தி காட்டுறதுக்கு தான் இந்த ரெட் கார்டு வந்து கொடுக்குது. அது வந்து பாருக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. ஆல்ரெடி நீ வந்து கேட்ட கேள்விகள், நீ உன்னோட நடத்தைகள் எல்லாம் ஊர் உலகத்துக்கே தெரியும். இதுல ரெட் கார்டு கூட கொடுத்து முடிச்சிட்டாங்களா, உனக்கு லவ்வும் அவ்வளவு சீக்கிரம் செட் ஆகாது, மேரேஜும் அந்த அளவுக்கு செட் ஆகுது. இது சாபம்னு நினைச்சுக்கிறியோ வாழ்த்துன்னு நினைச்சுக்கிறியோ, நீ திருந்துறதுக்கும் வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அதுதான் உண்மை. விஜய் சேதுபதி சார் இதே சமயத்துல இன்னொரு ஒரு விஷயம் என்ன சொன்னா, நம்ம சாண்ட்ராவை தான் சொல்லலாம். ஓகே, நீ அழுவுற பாக்குற, உனக்கு ஃபிக்ஸ் வந்துருச்சு, எல்லாமே ஓகே, நீ வந்து உள்ள ஒண்ணுமே பண்ணல, எந்த டாஸ்க்குமே நீ வந்து இது வரைக்கும் வின் பண்ணல, ஒண்ணுமே இல்லை. ஆனா அழுவ தெரியும், ஏதாவது ட்ரிகர் பண்ணா மயக்கம் போட தெரியும். ஸோ இது இது வந்து உண்மையா நான் நடந்தாலும் சரி, இல்ல பொய்யா நடந்தாலும் சரி, ஆனா இது மூலியமா ரெண்டு பேரை அமுச்சிட்டு அடுத்த நாள் நீ மேக்கப் போட்டு வந்து உக்காந்த பார், அந்த இடத்துல நீ வேற லெவல். அப்பவும் கேக்குறாரு, என்னம்மா நீ வீட்டுக்கு போறியா, உடம்பு ஓகேவா? ஓகே ஓகே, நீ வந்து எப்படி சொல்றது, ஒரு மாதிரி சாதுவா கேம் பிளே பண்ற, அந்த கேம் வந்து எங்களுக்கும் தெரியும், இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் பல பார்த்தாச்சு, ஓகேவா? சாண்ட்ரா, நீ வந்து எனக்கு தெரிஞ்சு அடுத்த சீசன்ல பிக் பாஸ் வந்து உன்னை வெளியே அனுப்புனா எனக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நீயும் வந்து ஆஹ் நிறைய இடத்துல வந்து சபரிய வந்து அசிங்கமா கேட்டிருக்க, தேவையில்லாத வார்த்தைகள் விட்டுருக்க. ஆனா இன்னைக்கு நீ அந்த இடத்துல மயக்கம் போட்டு இருக்கும்போது என் அக்கா தங்கச்சிக்கு இந்த மாதிரி நடந்தாலும் நான் வந்து நிப்பேன்னு சொன்னது யாரு? யாரு? அதே சப சபரி தானே. வினோத்தை திட்டாத வார்த்தையா நீ? நீ யாரெல்லாம் கொச்சப்படுத்தி கேவலமா திட்டினியோ அவங்கதான் இன்னைக்கு வந்து உன்னோட உயிரை காப்பாத்தி இருக்காங்கன்றத மறந்துடாத. அதே சமயத்துல யார் கூட வந்து நீ ஜோடி போட்டு சேர்ந்துகிட்டு இருந்தியோ அடுத்த நாளே அவ வந்து உன்னதான் காரி துப்பி எட்டி உதச்சி அனுப்பியிருக்கா. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. ரெண்டு பேரை சேர்ந்து இந்த பக்கம் சகுனி வேலையும் பாக்குறீங்க, இந்த பக்கம் கூட்டு களவாணி வேலையும் பாக்குறீங்க. எங்கதான் போய் முடிய போதும் இந்த பொழப்பெல்லாம். ஆனா இந்த வாட்டி வந்து நிறைய பேசணும்னு நினைச்சேன். ஆனா ஹார்ட் ஹார்ட் விஷயம் அது எனக்கு வந்து நான் வெளியே இருந்தேன், இந்த நியூஸை கேட்ட உடனே அப்படியே குளுகுளுன்னு இருந்துச்சு. எனக்கு மட்டுமா ஒட்டுமொத்த பிக் பாஸ் பாக்குற எல்லாருமே சரி, பிக் பாஸ் எல்லாருமே திட்டுறது. இது வரைக்கும் வந்து நான் நம்மளோட பழைய எபிசோட்ல எல்லாம் பாருங்களேன், கமருதீனையும் பார்வையும் திட்டாத எபிசோடே இருக்காது. நான் மட்டும் இல்லை, எல்லாருமே திட்டுவாங்க. ஆனா இந்த வாட்டி விஜய் சேதுபதி சொன்ன இந்த ஒரு தீர்ப்பு நிஜமாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நிம்மதியா இருக்குதுன்னே சொல்லலாம். இப்ப பாத்தீங்கன்னா என்ன எங்க வீட்டை சுத்தி இருக்கிறவங்களோ, நாங்க ஒர்க் பண்ற இட இடத்த சுத்தி இருக்கிறவங்களோ எல்லார்கிட்டயும் வந்து இதை பத்தி ஒரு டிஸ்கஷனே வச்சோம். சோசியல் மீடியாலயும் வச்சிருக்காங்க, ரெட் கார்டு ரெண்டு பேருக்கும் கொடுத்தது தப்பா, சரியான தீர்ப்பா அப்படின்னு. ஆனா எல்லாருமே சொல்ற ஒரே பதில் உண்மையா கரெக்டான, ஏன்னா இவங்க ரெண்டு பேர் ஆரம்பத்துல இருந்து, அதாவது இந்த சீசன் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து இவங்களாலதான் பிரச்சனை வந்தது, இவங்களாலதான் தலைவலி, இவங்க தான் கெட்ட வார்த்தைகளை ஆரம்பிச்சது, எல்லா தப்புமே இவங்க ஏத்தி விட்டுட்டு பண்றதுதான். அதுவும் முக்கியமா பாரு, இங்க பத்த வச்சுட்டு தூரத்துல நின்று கால் மேல கால் போட்டு ஒரு போஸ்ட் கொடுத்து பாப்பா பாருங்களேன், நீலாம்பரி அப்ப பாத்துருக்கணும். அந்த அளவுக்கு ட்ரிகர் பண்ற ஆள் தான் சகுனி வேலை பார்த்ததுதான் நம்ம பாரு. இது மக்களோட கருத்து என்னன்னா, விஜய் டிவில இருந்து ஒருத்தவங்க வெளியே போறாங்க, அதாவது இந்த பிக் பாஸ்ல இருந்து வெளியே போறாங்கன்னா அடுத்தடுத்து அவங்க நிறைய ஃபங்க்ஷன்ஸ் எடுப்பாங்க. விஜய் டிவிலேயே வந்து தும்முனாலும் துப்புனாலும் கூப்பிட்டு அப்படியே வாழ்த்து சொல்லுவாங்க. இவங்களுக்கு கல்யாணம், இவங்களுக்கு வளகாப்பு, இவங்களுக்கு காது குத்துன்னு இவங்களே நடத்துவாங்க. அப்புறம் சின்ன சின்ன ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் இவங்களே கெஸ்டா கூப்பிட்டு பண்ணுவாங்க. ஆல்ரெடி இதுல இருந்து வெளியே போனவங்களே கூப்பிட்டு இப்ப பண்ணிட்டு தான் இருக்கிறாங்கன்னே வச்சுக்கோங்க.
ஆனா இந்த மாதிரி எந்த ஒரு அடிப்படை விஷயத்திலயும் இதுங்க ரெண்டுத்தையும் சேர்க்காம இருந்தா விஜய் டிவிக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்குன்னு நான் ஒத்துக்கிறேன். சேர்க்கவே கூடாது. ஏன்னா கேரக்டர் அந்த அளவுக்கு வந்து டேமேஜ் பண்ணியிருக்காங்க. விஜய் டிவிலையும் சரி எந்த ஒரு ப்ரோக்ராம்லயும் இதுங்க ரெண்டுத்தையுமே சேர்க்காம நீங்க பண்ணுங்களேன். ஏன்னா அப்படியே நீங்க வந்து இவங்களை சேர்த்து பண்ணீங்கன்னா உள்ள நடந்த விஷயங்களும் சரி எல்லாமே வந்து விஜய் டிவி பிளான் பண்ணி தான் பண்றாங்க அப்படின்ற பேரு எல்லாருக்கும் வந்துடும். ஏன்னா இப்ப வரைக்கும் வந்து ஒரு சில விஷயத்துல நீங்க கண்டென்ட் இல்லை, இதெல்லாம் ரியலா நடக்குது நடக்குதுன்னு தான் நினைச்சிட்டு இருக்கோம். ஸோ இந்த விஷயத்தையும் வந்து நீங்க அதே மாதிரி பண்ணுங்க. அதே மாதிரி இப்போ ஒரு டவுட் என்னன்னா, உள்ள இவ்வளோ நாள் இருந்திருக்காங்க, இவங்களுக்கு அதுக்கான சம்பளம் வருமா வராதான்றது இன்னொரு ஒரு விஷயம். ஏன்னா வெளியே வந்தவனே இன்டர்வியூ கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க, தொண்ணூறு நாளைக்கு வந்து இன்டர்வியூ கொடுக்க கூடாதுன்ட்டு. ஆனா வந்தவனே நம்ம பாரு வந்து இன்டர்வியூ கொடுத்துட்டாங்க. அவங்களே வந்து ஓனா வீடியோ போட்டாங்க. ஆஹ் எனக்கு வந்து எனக்கு இந்த கேமே வந்து சூட் ஆகல, செட் ஆகல, என் வாயில நிறைய வார்த்தைங்க வருது, சொல்லக்கூடாதுன்னு கண்ட்ரோலா இருக்கேன். உன்னால ஒரு பத்து பேர் கூடவே குடும்பம் நடத்த முடியலையே, நீ எல்லாம் எங்க இருந்து வாழ போறேன்னு தான் நான் உள்ள நினைச்சிட்டு நீ என்ன பண்ணியிருக்கேன்னு முதல்ல வீடியோவை எடுத்துப்பாரு. உன் மூஞ்சிலேயே நீ காரி துப்பிப்ப, அவ்வளவுதான் சொல்ல முடியும். எனிவே இது வரைக்கும் நான் விஜய் சேதுபதியை பாராட்டவே இல்லை, இந்த ஒரு எபிசோட்ல தான் பாராட்டுறேன். விஜய் சேதுபதி சார் நல்ல முடிவு. இதை நீங்க ஆரம்பத்திலே எடுத்திருந்தா நிறைய விஷயங்கள் நல்லதாவே நடந்திருக்கும். அட்லீஸ்ட் ஃபைனல்லையாச்சும் எடுத்தீங்களே, மிக்க நன்றி. இப்போ வந்து டைட்டில் வந்து யார் யாரெல்லாம் பண்ண போறாங்கன்னா அடுத்தது. அதே சமயத்துல இந்த வாரம் எவிக்ஷன் வந்து நம்ம சுபிக்ஷாவும் போறாங்க. அதாவது மூணு பேர் வெளியே போயிருக்காங்க. ரெண்டு பேர் கார்டு ரெட் கார்டு கொடுத்து பார்வையும் கமருதீனையும் வெளியே அனுப்பிட்டாங்க. எவிக்ஷன்ல வந்து சுபிக்ஷாவும் வெளியே போயிட்டாங்க. மீதி இருக்கிறவங்கள யார் title winner, wait and watch.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.